காக்கை குலமாய் அவதரித்தாலும் ஒற்றுமையாவது வளர்ந்திருக்கும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவினுடைய 50% வாக்கு வங்கி காலி, ஆதவ் அர்ஜுனா வெளியிட்ட ஆதாரம்.
நீங்க சொல்றது திமுகவினுடைய ஆதார சுருதியா இருக்கிற அடிப்படை உறுப்பினர்கள் அந்த கட்சி வாக்கு வங்கி வந்து உங்கள் பக்கம் திரும்புறாங்கன்னு சொல்றீங்க.
50 சார், நிறைய பேர் சார், நிறைய பேர் ஊடகங்களை புரியல.
50% திரும்புறாங்க.
தமிழக வெற்றி கழகத்தோட ஓட் பேங்க் திமுகவுடைய 50% ஓட் பேங்க் ஆல்ரெடி ஷிஃப்டட் ஆயிருச்சு.
இனி ஆட்சிக்கு திமுக வரவே முடியாது. அப்செட்டில் அறிவாலயம். திமுகவுடைய 50% வாக்கு வங்கி காலி என்று தானே சொன்னாரு. ஆனா அதிமுகவுக்கும் பெரிய ஆப்பு வச்சிருக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா. அது என்ன விஷயம் என்று சேர்த்தே பார்த்துல அந்த வீடியோவில். இப்போ தவெக தான் அடுத்தது வெற்றி பெறுமா. இப்ப தவெகவுக்கு 25% வாக்கு வங்கி இருக்குதான். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார் என்றால் 35% வாக்கு வங்கிய தவேகாவே பெற்று விடுமாம். தனிப்பெரும் கட்சியாக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து விடுமாம். 1977ல எப்படி எம்ஜிஆர் அவர்கள் திமுக வீழ்த்தி வெற்றி பெற்று ஆட்சி கட்டில கைப்பற்றினாரோ அதே மாதிரி விஜய் அவர்களும் திமுகவை வீழ்த்தி இப்போது ஆட்சி கட்டில கைப்பற்ற போறாராம். எம்ஜிஆர் திமுக இருந்தாரு. திமுக இருக்கக்கூடிய கட்டமைப்பையும் அங்க இருக்கக்கூடிய ஆட்களையும் அப்படியே பிரிச்சு கொண்டு வந்தாரு. அதனால வெற்றி பெற்றாரு, பெரிய நடிகராகவும் இருந்தாரு. ஆனா தவெக என்னப்பா திமுகவுல இருந்தது. திமுக இருக்கக்கூடிய கட்டமைப்பை அப்படியேவா தவெக இங்க அழைச்சு வந்தாச்சு. அப்ப திமுக வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா தவெக வரப்போது எம்ஜிஆருடன் ஒப்பிடலாமா அப்படின்னு செய்தியாளர் கேட்கிறாரு. ஆனா திமுக தேர்தல் வாக்குறுதியாக என்ன சொல்லிச்சோ அதை நிறைவேற்றவில்லை. அதிமுக என்ன தப்பு பண்ணிச்சோ அந்த தப்ப இப்ப திமுகவும் பண்ணுது. அது மட்டும் கிடையாது, அதிமுகவை விட மோசமான ஆட்சியை செய்து திமுக, அதை விட பிஜேபியுடன் மறைமுகமாக கூட்டணியில் இருக்கிறது. எதை வச்சு சொல்றாருன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு 3 ஆண்டு காலமா போகாத 4வது ஆண்டு எதற்காக போனோம்? சரி, போனவர் நிதி ஆயோக் கூட்டத்திலேயே என்னென்ன பேசணும் என்னென்ன கேட்கணுமோ அதை கேட்டு நம்ம மோடி கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துடலாம் நம்ம முதலமைச்சர். ஆனா எதற்காக மோடி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தனித்து சந்தித்தார்? அப்போ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மறைமுகமான கூட்டணி இருக்குது. இதை தமிழக மக்கள் வந்து நம்பவே மாட்டாங்க. ரெண்டாவது, இப்ப அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைந்து விட்டார். மாநில சுயாட்சியை பேசக்கூடிய திமுக அரசாங்கம் தமிழகத்துல இந்த மாதிரி கேசுகள் ஏகப்பட்டவை நடந்திருக்குது. அந்த கேசுக்கெல்லாம் சிபிஐ அனுமதிக்காம அஜித்குமார் மரணத்தை மட்டும் எதற்காக சிபிஐ கிட்ட கொடுக்கணும்? அப்போ சிபிஐ கிட்ட கொடுத்தாதான் இந்த வழக்கு காலதாமதமாகும், நாமெல்லாம் தப்பிக்கலாம் அப்படின்றதுக்காக ரகசிய கூட்டணி இருப்பதனால தான் அஜித்குமார் மரண வழக்கை அப்படியே திமுக வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ கிட்ட தூக்கி கொடுத்துடுச்சு. அதனால பாஜகவுடன் ரகசிய கூட்டணி வச்சிருக்குது. பாஜக எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறேன், ஆனா நான் பாஜக கூட ரகசியமா கூட்டணியில இருப்பேன் அப்படின்னு திமுகவுடைய செயல்பாடுகள் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால திமுகவுடைய வாக்கு வங்கி 50% தவேகாக்கு வந்தாச்சு அப்படின்னு aadhavarjuna சொல்றாரு. திமுக மீது நம்பிக்கை கிடையாது. இரண்டாவது, திமுக கூட்டணியில ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. அந்த கட்சிகள் திமுக கூட்டணியில ஏதோ ஒரு வெற்றிக்காக ஒட்டிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கூட்டணி பொருந்தா கூட்டணி. பொருந்தா கூட்டணியாக இருப்பதன் காரணமாகத்தான் 3 தேர்தல் 2021ல ஏகப்பட்ட வாக்கு வங்கி, 2024ல அப்படியே திமுக கூட்டணியுடைய வாக்கு வங்கியானது விழுந்து போச்சு. எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாங்கன்னா, பொருந்தக்கூடிய கூட்டணியா இருந்தா 2019 இருந்த வாக்கு வங்கி 2021 இருந்திருக்கும். 2021 இருந்த திமுக வாக்கு வங்கி 2024 இருந்திருக்கும். ஆனா ஒவ்வொரு தேர்தலுக்கும் திமுக கூட்டணி வாக்கு வங்கி குறைஞ்சுக்கிட்டே வருதுன்னா பொருந்தா கூட்டணி அல்லவா? திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க? அதனால பொருந்தா கூட்டணி மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். பாஜகவுடன் கள்ள தொடர்புல இருந்துகிட்டு வெளிப்படையாக எதிர்ப்பது போல எதிர்த்து நாடகம் ஆடுகிறது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்த வரைக்கும் குறிப்பா திமுக இருக்கிறவன் பாஜக எதிர்த்து எதிர்த்து வளர்ந்தவன் இன்னைக்கு ரகசிய கூட்டணியை பார்த்த உடனே எல்லாரும் தவேகாவுக்கு தாவி விட்டார்கள். திமுகவுடைய 50% வாக்கு வங்கி இப்ப தவேகாவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்றார். இரண்டாவது, 3 தேர்தல்களாக ஒரே பிரச்சனையை மட்டுமே மையப்படுத்தி தேர்தலை சந்தித்துக் கொண்டே வருதான். ஆனா தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் போர் அடிச்சு போட்டாங்களாம். ஆனா திமுக சொன்னதே சொல்லுதுப்பா, அரைச்சமாவே அரைக்கிறாங்கப்பா, பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும், மதவாதிகள் வந்துருவாங்க அப்படின்னு 2019, 2021, 2024 இப்படி எல்லா தேர்தலுக்கும் மோடியை எதிரியாகவே காட்டி காட்டி தமிழ்நாட்டு மக்களை எத்தனை முறை தான் ஏமாத்துவாங்க. இப்போ 2026 தேர்தல் யாரு வேணும் யாரு வேணான்னு முடிவு செய்கின்ற தேர்தல். இதுலயும் மோடி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வாக்கு கேட்குமா? அதனால இப்போ தமிழ்நாட்டு மக்களும் சரி திமுக தொண்டர்களும் சரி தவெகவுக்கு அப்படியே தாவிட்டாங்க. திமுகவுடைய 50% வாக்கு வங்கியானது தவேகாவுக்கு வந்தாச்சு, இனி தவெக தான் ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு சொல்றாரு.
ஆனா ஆதவ் அர்ஜுனா சொல்ற மாதிரி திமுகவுடைய 50% வாக்கு வங்கி விஜய் கட்சிக்கு வந்து விட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் 2021க்கும் 2024க்கும் வாக்கு வங்கி குறைஞ்சு போச்சு. அது மட்டும் கிடையாது, விஜயுடைய கொள்கையும் சரி திமுகவுடைய கொள்கையும் ஒன்னே ஒண்ணுதான், மாறுபட்டதே கிடையாது. திமுகவில் எவன்லாம் புறக்கணிப்பை சந்தித்தானோ, திமுகவுக்காக 24 மணி நேரம் உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம், ஆனா திமுக நம்மளை கண்டுக்கவே இல்லை என்று திமுக இருக்கிறவன் எவன்லாம் வெதும்புனானோ வேதனைப்பட்டானோ அவன்லாம் விஜய் கட்சிக்கு கண்டிப்பா தாவி இருப்பான். அதனால திமுக கொள்கை வேற விஜய் கொள்கை வேற என்று ஒண்ணுமே கிடையாது. அதனால திமுக வந்து வாக்கானது விஜய் கட்சிக்கு மாறி இருக்க வாய்ப்பு 100% உண்டு. அதனால ஆதவ் அர்ஜுனா சொல்ற மாதிரி திமுக கிட்ட இருந்து 50% வாக்குகளை விஜய் அவர்கள் பிரித்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, விஜய் வச்சு அதிகமா பணம் எடுத்தவங்களே திமுக காரங்க தான். அதனால விஜய் வேற திமுக வேற என்று பிரித்து பார்க்காதவங்க தான் வந்து திமுக இருந்திருப்பாங்க. இப்ப விஜய் தனியா கட்சி தொடங்குறாருன்னா அங்கிருந்து ஓடி வந்திருப்பாங்க இல்லையா விஜய் கிட்ட. அதனால நம்ம ஆதவ் அர்ஜுனா சொல்ற மாதிரி திமுக கிட்ட இருந்து 50% வாக்குகள் வந்து விஜய்க்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக இது திமுகவுக்கும் தெரியும். அதனால்தான் வீடு வீடா போய் ஓரணியில் தமிழகம் என்று சொல்லிட்டு திமுக பிரச்சாரத்தை முன்னெடுக்குது என்று நான் நினைக்கிறேங்க. ஆனா திமுக வாக்கு வங்கி மட்டுமே தவேகாவுக்கு வரல, அதிமுகவுடைய வாக்கு வங்கியும் வந்து தவேகாவுக்கு வந்திருக்கிறது. திமுகவுடைய 50% வாக்கு வங்கி தவேகாவுக்கு வந்திருக்குது. ஆனா அதிமுகவுடைய 60% வாக்கு வங்கி இப்போ தவேகாவுக்கு வந்திருக்குதான். அதனால தான் 25% இன்னைக்கு கன்ஃபார்மா இருக்கிறதா விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து சொல்றாருங்க. ஆனா அதிமுகவுடைய வாக்கு வங்கி எதற்காகடா விஜய் கட்சிக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, ஆனா ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க இல்லையா, அவங்க எவ்வளவு பெரிய ஆளுமை, அவங்க இருக்கிற வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமா சொன்னாங்க. அதனால அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எதிராகவே வளர்ந்துட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறாரு, வெளியே வர்றாரு, மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறாரு. அதனால அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் இதை ரசிக்கவே இல்லை. ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்டவங்க அதிமுக தொண்டர்கள். அதனால பாஜக கூட்டணி வேண்டாம் என்ற மனநிலை இருக்கக்கூடிய 60% அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. என்னையா இது, அதிமுக வந்து பிரிந்து வந்து தவேகால சேர்ந்துட்டாங்களா? அப்போ தவெக வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை கடுமையா எதிர்க்கக்கூடிய கட்சியா அப்படின்னு வந்து செய்தியாளர் கேட்டிருக்கணும். ஆனா இது வரைக்கும் விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிராக என்ன போராட்டம் நடத்தினாரு? இல்ல பாஜகவுக்கு எதிராக எத்தனை கேஸ் கொடுத்திருக்காரு?
இல்ல பாஜக கொண்டு வந்த சட்டங்களை எதிர்த்து எத்தனை முறை போராட்டம் நடத்திருக்காரு, எத்தனை முறை நடைபயணம் செஞ்சிருக்கிறாரு? இல்ல இந்த சட்டங்கள் வேண்டாம் என்று சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்களை போய் சந்தித்து எங்க தமிழ்நாட்டு மக்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை முறை கோரிக்கை வச்சிருக்காரு? இல்ல பாஜக எதிர்க்கக்கூடிய கட்சிகளுடன் கைகோர்த்து கொண்டு களத்துல எப்போ ஒன்னா நின்று இருக்கிறாரு? அப்போ பாஜகவை கொள்கை எதிரி என்று சொல்லிவிட்டு மேடையில ஒரு சில வார்த்தைகளை உதித்துட்டு போகின்ற அந்த ஒத்த வார்த்தையை நம்பியா வந்து அதிமுகவுடைய 60% தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வந்திருக்காங்க. முதல்ல அதிமுக தொண்டர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்ற விஷயம் என்பது ஆதவர்ஜுனாக்கு தெரியவே இல்லை. அதிமுக தொண்டர்கள் எப்படி வளர்க்கப்பட்டிருக்காங்க தெரியுமா? தேசப்பற்று, தெய்வீக பற்று. ரெண்டாவது திமுக தீய சக்தி. திமுகவை எவன் கடுமையா எதிர்க்கின்றானோ, திமுக அந்த மண்ணில் இருக்கக்கூடாது என்று எவன் நினைக்கிறானோ அவனுக்கு தான் அதிமுக காரங்க ஓட்டு போடுவாங்க. அப்படிதான் அதிமுக தொண்டர்களை வளர்த்திருக்கிறாங்க. மோடிக்கு எதிராக வளர்க்கல, நாட்டுக்கு எதிராக வளர்க்கல, மாநில சுயாட்சிக்கு ஆதரவாக வளர்க்கல, தெய்வத்தினுடைய சிந்தனைக்கு எதிராகவோ தெய்வ நிந்தனையை ஆதரித்தோ அதிமுக தொண்டர்கள் வளர்ந்ததே கிடையாது. இஸ்லாத்தையும் வரவேற்பார்கள், கிறிஸ்துவத்தையும் வரவேற்பார்கள், இந்து மதத்தையும் வரவேற்பார்கள். அதனால எம்மதமும் சம்மதம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அடிப்படையில் அதிமுக தொண்டர்கள் வளர்ந்தார்கள். அதனால மோடியை எதிர்ப்பதனாலே வந்து அதிமுக தொண்டர்கள் விஜயுடன் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா விஜய்க்கு அதிமுக பற்றி தெரியவே இல்லை. எம்ஜிஆர் எப்படி கட்சி வளர்த்தார் தெரியுமா? ஜெயலலிதா எப்படி கட்சி வளர்த்தாங்க தெரியுமா? ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படியே வளர்த்தாரு. அதனால அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் 60% என்கிட்ட தான் வந்துட்டாங்க. அதனால எங்க விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய போறாரு. மக்கள் எழுச்சி, அந்த மக்கள் எழுச்சியை பார்த்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எங்க கூட்டணியுடன் இணையும். அப்ப இணைகின்ற பொழுது எல்லோருக்கும் ஆட்சியில பங்கு தர போறோம். இங்க கட்சி மாற்றமே அவங்க விரும்பலைங்க. நல்ல தலைவரை தமிழக மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இப்போ ஜெயலலிதா, கலைஞர் இருந்தாங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி இவங்க ரெண்டு பேருடைய ஆட்சியும் பார்த்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம விஜய் அவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்குமோ அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் விஜயை தான் தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படின்னு ஆதவர்ஜுனா சொல்றாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் 300 கோடி ரூபாய் விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காருங்க. வருமானத்தை தொலைச்சிட்டு வந்திருக்காருங்க, மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று. விஜயை பொறுத்த வரைக்கும் மதத்துக்கும் சாதிக்கும் அப்பாற்பட்டவருங்க, ஊழலுக்கு அப்பாற்பட்டவருங்க, மொழிக்கும் இனத்துக்கும் ஆதரவா இருக்கக்கூடியவங்க, பட்டியலின மக்களுக்காக உழைக்கக்கூடியவருங்க. தமிழகத்துல இதுவரைக்கும் இருந்த அதிமுக திமுக போதும் என்று நினைக்கின்ற மக்கள் விஜய் பக்கம் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2026 1997 மாதிரி புரட்சி தலைவருடைய வெற்றியை நாங்க மீண்டும் பெற்று சரித்திரம் படைக்க போறோம் அப்படின்னு ஆதவர்ஜுனா சொல்றாருங்க.
Aadhav Arjuna அவர்களுடைய 50 நிமிட பேட்டியை நான் பார்த்தேங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒண்ணு நல்லா தெரிஞ்சிருக்குதுங்க. என்ன தெரியுமா? திமுகவை திட்டினோம்னா தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்க. திமுக தலைவர்களை திட்டினோம்னா தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி அதிமுகவை புகழ்ந்து, புரட்சி தலைவரை புகழ்ந்து, ஜெயலலிதாவை புகழ்ந்தால் தமிழக மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதனால அதிமுக தலைவர்களை புகழ வேண்டும், திமுக தலைவர்களை திட்ட வேண்டும். இந்த லாஜிக்க நல்லா புரிஞ்சிருக்காரு. நேத்து பேட்டியில அது இப்படிதான் சொன்னாரு. திமுக தலைமையில கலைஞர், மகன், பேரன், அது முழுவதுமே மன்னராட்சி மாதிரி வருது. மாவட்டந்தோறும் நேரு நேரு பையன், பொன்முடி பொன்முடி பையன், இப்படி அங்கேயும் வாரிசு அரசியல், அங்கவும் மன்னர்கள் இளவரசர்கள் என்று நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால கட்சியில உழைக்கிறவனுக்கு அடுத்தவனுக்கு இடம் கிடையாது. அதனால திமுகவினுடைய 50% வாக்குகள் அத்தனையும் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வந்திருக்குது அப்படின்னு குண்டா போடுறாரு. அது மட்டும் கிடையாது, அதிமுகவை எதற்காக விமர்சனம் பண்ணல அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ஏற்கனவே 2021 திமுக வந்து அதிமுகவுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி மக்கள் அதிமுக தண்டனையும் கொடுத்து சோழியை முடிச்சிட்டாங்க. அதனால எதிர்கட்சி விமர்சனம் பண்ணுவதனால நமக்கு என்ன வரப்போகுது? ஆளுகின்ற அரசுடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போதுதான் அரசு எதையாவது சரியா செய்யும். இல்லையா மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காக வேற ஒருத்தர் தேர்ந்தெடுப்பாங்க. ஆளுகின்ற அரசாங்கத்தை குறை சொல்லாம எதிர்கட்சியை மட்டும் குறை சொல்லணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களே, அது எப்பேற்பட்ட மனநிலை. அதனால எதிரி யார் என்பது எங்களுக்கு தெரியும், யாரை வீழ்த்தணும் என்பது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு. ரெண்டாவது, கூட்டணி இருந்தாதான் வெற்றி பெற முடியும், கூட்டணி இருந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு மனநிலையை உருவாக்குறீங்க. ஆனா ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணியுடன் போட்டி போட்டா வெற்றி பெற்றாங்க 2016. அதனால 2026 அப்படிதான் தவெக வெற்றி பெற போது. கூட்டணி வந்தால் வரவேற்போம், இல்லை என்றால் தனித்து நின்று வெற்றி பெறுவோம். இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் எங்க கட்சி பலமா இருக்குது, எங்க கட்சி பலமா இருக்குது அப்படின்னு என்னைக்காவது ஸ்டாலின் ஐயா சொல்லி பார்த்திருக்கீங்களா? கிடையாது. திமுக கூட்டணி பலமா இருக்குது அப்படின்னு தான் சொல்றாங்களே கண்டி, அவங்க எப்போதும் திமுக பலமா இருக்குன்னு சொன்னதே கிடையாது. அப்போ திமுக பலவீனமா இருக்குது என்பதை பற்றி அவங்க எல்லாருக்குமே தெரியும். என்ன ஒண்ணு, அதிமுக திமுக இரண்டு பேருக்கும் கட்டமைப்பு இருக்கிறது. கையில் 25% வாக்குகள் வச்சிருக்காங்க. அதே சதவீத வாக்கை வந்து பாத்தீங்கன்னா தவெகவும் வச்சிருக்குது. அடுத்த முறை நாங்க வெற்றி பெற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க சும்மானா காங்கிரசுடன் வந்து பாத்தீங்கன்னா திமுக நேரடியா உறவாடுற மாதிரி இருக்குது. ஆனா பாஜகவுடன் மறைமுகமா உறவாடிக்கிட்டு இருக்குது. அன்னைக்கு சோனியா காந்தி அவர்களை பிரதமராக்க வேண்டும் என்று ஒத்த காலில் நின்னாரு கலைஞர். ஆனா 2019 என்று நினைக்கிறேன், ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் ஆக வேண்டும் என்று ஒத்த காலில் நின்னாங்க. ஆனா 2024 ராகுல் காந்தி பிரதமர் ஆக்கணும் என்று சொல்லிட்டு நம்முடைய ஸ்டாலின் ஐயா வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணவே இல்லை.
ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் சொல்லிட்டு தமிழ்நாடு, கல்கத்தா என்று மாநில மாநிலமா போய் சொன்னாரு முதல்வர் 2019ல. ஆனா 2024ல ஏன் சொல்லல? ஏன்னா காங்கிரஸ் வெற்றி பெறாது, பாஜக தான் வெற்றி பெற போகுது, வாய்ப்பு இருந்தா பாஜக கூட்டணியிலே போய் சேரலாம் அப்படின்னு நினைச்சாரு. நல்ல காலம் சந்திரபாபு நாயுடு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மோடி அவர்களுக்கு ஆதரவு தந்துட்டாரு. அதனால திமுக வெளியே ஒதுங்கி நின்றுச்சு. எப்போதும் தேர்தல் கணக்கா இருந்தாலும் சரி, மறைமுக கூட்டணியா இருந்தாலும் சரி, பக்காவா கணக்கு போடும் திமுக. இப்படி பாஜகவுடன் கள்ள கூட்டணி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல மக்கள் திமுகவை ஆதரிக்க மாட்டாங்க. நேரடியா கூட்டணி வச்சிருக்கக்கூடிய அதிமுகவையும் தமிழக மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க. தவேகாவை தான் ஆதரிக்க போறாங்க. அதிமுகவுடைய 60% வாக்குகள் வந்து தவேகாவுக்கும், திமுகவுடைய 50% வாக்கு வந்து பாத்தீங்கன்னா தவேகாவுக்கு வந்திருக்கிறது. சோ மொத்தத்துல தவேகாவுக்கு 110% வாக்குகள் வந்திருக்கிறது. அதனால இனி தமிழக அரசியல் களத்துல 110% வாக்குகள் யார் வாங்க போறாங்க? அதனால நிரந்தரமான ஆட்சி விஜய் ஆட்சி தான் இருக்க போகுது. ஆதவ அர்ஜுனா சொல்றத நீங்களும் நம்புங்க, நானும் நம்புறேன். என்ன மாதிரியான புள்ளி விவர புலி பாருங்க, தேர்தல் வியூக வகுப்பாளர் பாருங்க, ஆதவ் அர்ஜுனா. சரி நண்பர்களே, இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.